என்ன பிரச்சனை உனக்கும் அம்மாவுக்கும் சொல்லு அப்படின்னு கேட்டார். நான் எல்லாத்தையும் சொல்லி, இந்த மாதிரி அம்மா வந்து வேண்டான்னு சொல்ல சொல்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதனால் அம்மாவுக்கு என் மேலே ரொம்ப வருத்தம். என்னுடைய நேஷ்னல் அவார்ட்லேருந்து நான் வாங்கின எல்லா ஃபோட்டோஸு, எல்லா அவார்ட்ஸு எல்லாத்தையுமே அம்மா நெருப்பில் போட்டுட்டாங்க. ஒன்று கூட இப்போ வேணும்னா கூட கிடைக்காது. என்ன தான் கோவம் இருந்தாலும் திரும்பி அந்த மாதிரிலாம் ஐட்டம்ஸ் நமக்கு கிடைக்குமா? ஏன்னா என்கிட்ட வந்து நேபாள் ராஜாவோட ராணியோடையும் எடுத்த ஃபோட்டோ இருந்தது, காமராஜர் அவர்களோட ஃபோட்டோ இருந்தது, அண்ணாதுரை அவர்களோட ஃபோட்டோ இருந்தது, இந்த மாதிரி பல விஷயங்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதாக்கா இவங்களோட சேர்ந்த பல ஃபோட்டோஸ் என்கிட்ட இருந்தது. எல்லாத்தையுமே அம்மா எல்லா ஆல்பத்தையுமே வந்து இந்த மாதிரி போட்டுட்டாங்க கோவத்தில்னு சொன்னபோது, அதனால் என்ன, அம்மா அம்மா தானே, நீ பண்ணது தப்பு தானேன்னு சொல்லி டக்குன்னு எங்கள் அம்மா ரூமில் இருந்திருக்காங்க. ராதாம்மா வெளில வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் ரெண்டு பேரையும் அங்கேயே சேர்த்து வச்சு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ரெண்டு பேருமே அழுதோம். அது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் அம்மா வந்து கடைசி வரைக்கும் என் கூட இருந்தாங்க. ஸோ அது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி.